சில கேள்விகள் அழியாதவை. அதெல்லாம் கல் குண்டு மாதிரி அப்படியே கிடக்கும். சில கிராமங்களுக்குள்ள என்ட்ரி ஆனால் உள்ள நுழைய இடத்துல இளவட்ட கல் மாதிரி சில கல் கிடக்கும். எத்தனை காலமாக இங்கே கிடக்குன்னு கேட்போம். இருங்குங்க, அது கிராமம் தோன்றின காலத்துலேருந்தே இருக்குது அப்படிம்பாங்க. அந்த கல்லை சில சமயம் எவனுமே தூக்கி இருக்க மாட்டாங்க. சில கல்களை முன்னோர்கள் தூக்கி விளையாடி இருப்பாங்க. இந்த காலத்தில் அசைக்கவே முடியாது, அப்படியே கிடக்கும். அந்த மாதிரி நம்ம பண்பாட்டில் ஒரு சில கல்லுகள் கிடக்கு. அந்த கல் அந்த தருணத்தில் ஒவ்வொரு முறையும் தவறாமல் வரும். அதாவது கிருஷ்ண ஜெயந்தி எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் ஒரு கேள்வி வரும். கிருஷ்ணன் ஒரு பெரிய காமுகன், ஒரு பாலியல் பிறழ்வு கொண்டவன், அவனை கும்பிடலாமா? அது தவறு. இந்த கேள்விக்கு கிருஷ்ண பக்தர்கள் பெருசாக பதில் சொல்ல மாட்டாங்க. சரி, நீ கும்பிட வேண்டாம், நான் கும்பிட்டுக்கிறேன், நான் உன்கிட்ட சொன்னேனா, அதுதான் அதுக்கான பதில். இந்த குற்றச்சாட்டு யார் வச்சது அப்படின்னு பார்த்தா, எனக்கு தெரிந்து 18ஆம் நூற்றாண்டில் இங்கே மத போதகர்கள் உள்ளே வரும்போது அவங்க தான் இந்த கேள்வியை கேட்குறாங்க. அன்றைக்கு இருந்த முன்னோர்கள் அதுக்கு மிக விரிவான பதிலெல்லாம் சொல்லியாச்சு. ஆனால் இன்றைக்கு இருக்கிறவங்களுக்கு அந்த பதிலை சொல்ல தெரியாது. அதை கற்றுக்கிறதில்ல, தெரிந்து கொள்வதில்லை. அதுக்கான பதில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறிட்டு இருக்கும். முந்தின காலகட்டத்தில் அதுக்கு ஒரு பதில் சொல்லுவாங்க. சட்டம்பிசாமி அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு ஒரு படித்த இளைஞன் இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிவுத்துறைகளை தெரிந்து கொண்டு அதுக்கு இன்னும் விரிவான கன்வின்சிங்கான பதில்களை சொல்ல முடியும். அவனுக்கு கொஞ்சம் அறிவும் அறிவை தேடி சொல்லக்கூடிய அக்கறையும் இருக்கணும், அவ்வளோதான். இப்போது முதல் விஷயம் சொல்ல வேண்டியது, தெய்வ உருவங்கள் என்பவை யாரும் உட்கார்ந்து செதுக்கி உருவாக்கக்கூடியவை அல்ல, யாரும் கற்பிதம் பண்ணி சொல்லக்கூடியவை அல்ல. ஒரு நாள் காலையில் ஒரு தெய்வம் உருவாகி வந்துடாது. எந்த தெய்வ உருவமுமே கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகி வரும். பல உருவங்கள் கலந்து ஒரு தெய்வமாகும். பல்வேறு கூறுகள் அதில் இணைந்து கொண்டே இருக்கும். காலப்போக்கில் அந்த உருவம் மாறிட்டே இருக்கும்.
அந்த தெய்வமாக வெளிப்படக்கூடிய ஒன்று எதுவோ அது காலத்துக்கு அதீதமாக என்றும் உள்ளதாக இருக்கும். அது வெளிப்படக்கூடிய ஒரு வடிவம் தான் இது. இப்போ ஒருவன் தன் கனவுல ஒன்றை பார்க்குறான், அதை அவன் வரைந்து காட்டுறான். அப்புறம் இன்னும் நினைவு கூர்ந்து கொஞ்சம் வேறு மாதிரி மாற்றுறான், இன்னும் நினைவு கூர்ந்து வேறு மாதிரி மாற்றுறான். அப்புறம் இன்னொருவனுக்கு வேறொரு கனவு வருது, அதே கனவு, அவன் இந்த ஓவியத்தை வேறு மாதிரி மாற்றுறான். அப்போ அவங்களுக்குள்ள வரக்கூடிய கனவு மாறவே இல்லை, அவங்க வரையக்கூடிய விஷயங்கள் மாறிட்டு இருக்கு, அவ்வளோதான். இந்த மாற்றங்களை தான் கடவுள் உருவங்களை வரக்கூடிய மாற்றம்னு சொல்கிறோம். இப்போ கிருஷ்ணன் எடுத்துக்கிட்டா 16,008 மனைவிகள், பெரிய ஒரு காதலன், கோபிகைகள் கூட லீலைகள் புரிந்தவன், இதெல்லாம் அவரை பற்றி இருக்கக்கூடிய சித்திரங்கள். அப்போ இதை அணுகிறதுக்கு ரெண்டு வழிமுறைகள் இருக்கின்றன. ஒரு வழிமுறை ஹிஸ்டாரிக்கல் அப்ரோச், வரலாற்று அணுகுமுறை. ஒருவர் பகுத்தறிவு பேசுகிறா இருந்தால் அதை தான் அவர் தேர்ந்தெடுக்கணும். பகுத்தறிவு என்பது எதையும் தெரிந்து கொள்ளாமல் எல்லாத்துக்கும் எதிராக ஒரு ஏகத்தாளத்தை முன்வைக்கிறது அல்ல. அது பகுக்காத அறிவு அல்லது மொட்டை அறிவு அது. ஆனால் அதுதான் இங்கே பகுத்தறிவுன்னு சொல்லி கொண்டிருக்கிறார். பகுத்தறிவு என்பது வரலாற்றை பகுத்து அறியக்கூடிய அறிவு. அந்த வரலாற்றுணர்வோடு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனுடைய வடிவங்கள் எப்படி எப்படி மாறி வந்திருக்கின்றன என்று பார்க்கலாம். கிருஷ்ணனுடைய வாழ்நாள் காலம், அவர் ஒரு தொன்மமல்ல, வரலாற்று உருவகமாக இருந்திருக்கலாம். அப்படி இருந்திருக்கிறார் என்றால் இன்றைக்கு ஏறத்தாழ 3500 4000 வருடங்கள் இருக்கலாம். அதாவது இரும்பு காலகட்டத்தின் தொடக்கத்திலே அவர் வாழ்ந்திருக்கிறார். ஏன்னா அவருடைய வாழ்க்கையை நேரடியாக அவர் வாழ்ந்த காலத்தை எல்லாம் சித்தரிக்கக்கூடிய மகாபாரதம் இரும்பு காலகட்டத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இரும்பு காலத்திலே அவர் வாழ்ந்திருக்கலாம். அவர் காலத்திலே பேரரசுகள் உருவாகியிருக்கின்றன. அவரே துவாரகை என்ற நகரத்தை உருவாக்கி இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. எல்லாவற்றையும் வைத்து பார்க்கும்போது 4000 ஆண்டுகள் என்று தோராயமாக சொல்ல முடியும். அந்த காலகட்டத்திலே அவர் ஒரு யாதவ மன்னனாக இருந்திருக்கிறார். யாதவ குலங்களை ஒருங்கிணைத்திருக்கிறார். துவாரகை என்றொரு நகரத்தை உருவாக்கி இருக்கிறார். அவரது காலகட்டத்துக்கு பிறகு அந்த நகரம் அழிந்தது, கடல் கொண்டது. இதெல்லாம் மகாபாரதம் நமக்கு தரக்கூடிய வரலாற்று செய்திகள். மகாபாரதத்திலே கிருஷ்ணன் இரண்டு வகையில் வருகிறார். பின்னால் கிருஷ்ணனை பற்றி நிறைய துதிகள் எழுதப்பட்டு மகாபாரதத்தில் சேர்க்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அந்த துதிகள் எல்லாம் பின்னடைவுகள், அதையெல்லாம் வெளியே எடுத்து விட்டு முன்னால் இருக்கக்கூடிய தூய மகாபாரதத்தை எடுத்து பார்த்தால் ஒரு அரசனாக, கவிஞனும் போர் வீரனும் ராஜதந்திரியுமான தத்துவ ஞானியுமான ஒரு பேரரசனாக அவர் வருகிறார். கிட்டத்தட்ட பைபிளில் வரக்கூடிய சாலமோன் போல பேரரசன், பெருங்கவிஞன், அதே போல தத்துவ ஞானியான ராஜதந்திரியான மாவீரன் என்கிற ஒரு கலவை வடிவில் மகாபாரதத்தில் அவர் வருகிறார், கடவுளாக அல்ல. அதில் அன்று திரண்ட சத்திரியர்கள் அனைவருக்கும் எதிராக சத்திரியர் அல்லாத மக்களை ஒருங்கிணைத்தவர் அவர். அவர் பிராமணருக்கோ சத்திரியரோ அல்ல, இன்னொரு குலத்தை, மூன்றாம் குலத்தை சார்ந்தவர். அவருடைய தரப்பிலே பாண்டவர்கள் இருந்தார்கள், துருபதன் பாஞ்சாலன் இருந்தான், ஓரிரு சத்திரிய மன்னர் இருந்தார்கள் தவிர பெரும் பகுதி அவர் தரப்பில் இருந்தவர்கள் அசுரர்கள், அதுபோல நிஷாதர்கள், அரக்கர்கள், காட்டுமிராண்டிகள் அவர்கள் தான் இருந்தாங்க. அவங்களையெல்லாம் திரட்டி தான் அவர் வந்து சத்திரியர்களை தோற்கடிக்கிறார். அதுதான் மகாபாரத பெரும் போர். அதன் பிறகுதான் இந்திய நிலத்திலே, பாரத வருஷத்திலே சத்திரியர்கள் உருவாக்கிய பேரதிகாரம் அழிந்து பலவையான புதிய அரசுகள் உருவாவதற்கு வழிவகுத்தது. அவர் இல்லை என்றால் மூரா என்ற பழங்குடியிலிருந்து மௌரிய பேரரசு உருவாகி வந்திருக்காது. அவர் இல்லை என்றால் அதன் பிறகு உருவான பல்வேறு பேரரசுகளுக்கு வழி வந்திருக்கு. அவர் வரலாற்றில் ஒரு பெரிய திருப்பு முனை அவர். அதனால் தான் அவர் பேருருவமாக்கினார். அவருடைய வெற்றிக்கு பிறகு ஏறத்தாழ 500-600 ஆண்டுகள் இந்திய பெருநிலம் யாதவ குலத்தாலும் யாதவ குலத்திலிருந்து கிளைத்த அரசுகளாலும் ஆளப்பட்டது. இஸ்லாமிய ஆட்சி காலம் வருவரைக்கும் மத்திய இந்தியாவின் பேரரசுகள் எல்லாமே யாதவ ஆட்சிகள் தான். தேவகிரியை தலைமையாக கொண்ட யாதவ பேரரசு தான் கடைசியாக கஜினி முகமதை எதிர்த்து நின்ற அரசு. இவ்வளவு நீண்ட காலம் அவருடைய அரசு இருந்ததுனால அவருடைய வழித்தோன்றல் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் ஒரு பெருந்தந்தையாக, பெரும் ராஜதந்திரியாக கொண்டாடி தெய்வமாக்க ஆரம்பித்தார். மகாபாரதமே சொல்லக்கூடிய தகவல் வைத்து பார்த்தால் அவர் ஒரு வேதாந்தி, சாந்தீபனி என்கிற குருகுல மரபுடைய அவர் வாழ்ந்த காலத்துடைய குரு அவர்தான். அரசனும் தத்துவ ஞானியுமாக இருந்தார். அப்படி முன்னாடி இருந்திருக்கிறார் ஜனகன், அரசனும் தத்துவ ஞானியாக இருந்திருக்கிறார். மார்க்கஸ் அரேலியஸ் கிரேக்கத்திலே பேரரசனும் தத்துவ ஞானியாக இருந்திருக்கிறார். அப்படி நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. அது போன்ற ஒருவர் இவ்வளவு அசாதாரணமான மாபெரும் மனிதனாக இருந்திருக்கிறார். ஒன்று, அவர் அனைத்து அரசுகளை இணைத்து ஒரு புது அலையை உருவாக்கினார். அவருடைய காலகட்டத்தில் தான் அரக்கர்களுடன் அசுரர்களுடனுமான பிறருடைய போர்கள் முடிவுக்கு வந்தன. அசுரர்கள் என்று அழைக்கப்படுவது ஒருவருடைய பழங்குடி மக்களாக இருக்கலாம். அவர் தான் தன்னுடைய பேர குழந்தையை அசுரகுலத்துக்கு பெண் கொடுக்கிறார், அங்கிருந்து பெண் எடுக்கிறார். ஆகவே அவர் ஒரு குலக்கலப்பே பண்ணுறார். அதன் வழியாக ஒரு ராஜதந்திரத்தை உருவாக்குறார். அவருக்கு 8 மனைவிகள் இருப்பதாக மகாபாரதம் சொல்கிறது.
அதில் மகாபாரதத்திலே ராதையை பற்றி ஒரு குறிப்பும் கிடையாது, கோபிகளை பற்றி ஒரு குறிப்பும் கிடையாது, கோகுலத்தில் அவர் பிறந்தை பற்றி எந்த கதையும் கிடையாது. அது வேற, அது முழுக்க வரலாறாக இருக்கிறது. இது வரலாறு. பிறகு அவர் ஒரு தெய்வமாக ஆன பிறகு அவருடைய இளமை காலம், அதனுடைய குழந்தை லீலைகள் எல்லாமே பிறகு பாடலாக புனையப்படுகின்றன. அதுதான் பாகவதம். பாகவதம் என்றாலே பாடப்பட்டது என்றுதான் அர்த்தம். கோபிகளுடைய கதையெல்லாம் பாகவதத்தில் வருகிறது, அதில் ராதையோட கதை கிடையாது, அது பிறகு சேர்க்கப்பட்டது. இப்போ மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன் ஒரு மாபெரும் குல ஒருமைப்பாட்டை செய்து சத்திரிய ஆதிக்கத்தை வென்று ஒரு வரலாற்று திருப்புமுனை காரணமாக அமைந்தவன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒரு மாபெரும் தத்துவ ஞானியாக பாதராயணருக்கு பிறகு சாங்கியம், யோகம், நியாயம், வைசேஷிகம் உட்பட எல்லா தரிசனங்களையும் இணைத்து ஒரு தரிசன இணைப்பை உருவாக்கி பகவத்கீதை என்ற நூலை எழுதியவர். பிற்காலத்திலே அந்த நூலை அவர் மகாபாரதத்தில் சொருகும் பொருட்டு போர்க்களத்திலே சொன்னதாக மாற்றியிருக்கலாம். ஆனால் அது அவருடைய நூல், அவர் எழுதிய நூல். அந்த நூலை பார்த்தாலே தெரியும். அதனுடைய முதல் 3 அத்தியாயங்களும் ஒரு தனி இணைப்பு போல இருக்குது. பிறகு அது ஒரு முழு தத்துவ நூலாக ஆகிவிடும். அவர் எழுதிய தத்துவ நூல் அது, அவர் செய்தது அந்த தத்துவ இணைப்பு. இந்த இரண்டையும் செய்வதனால் அவர் கடவுள் வடிவமாக ஆனார். பின்னர் பாகவதம் வருகிறது. பாகவதத்திலே ஒரு தருணம் வருகிறது. இந்திரனுக்கு ஒரு பசுவை பலி கொடுப்பதை தடுக்கிறார் இவர். யாதவர்கள் பசுவை இந்திரனுக்கு பலி கொடுக்க தடுக்கிறார். இந்திரன் சினந்து யாதவர்களை தாக்கும்போது மந்தர மலையை எடுத்து குடையாக பிடித்து தங்களுடைய குலத்தை காக்கிறார். இது ஒரு கதை. ஆனால் இதனுடைய வரலாற்றுண்மை என்ன என்று பார்த்தால், இந்திர வழிபாட்டை நிறுத்தல் செய்து மந்தரமலையை தெய்வம் மலை வழிபாட்டை உருவாக்குகிறார். காலப்போக்கில் இந்திரன் வழிபாடு இந்தியாவிலிருந்தே இல்லாமல் ஆகிறது. இந்திரன் ஒரு துணை தெய்வம் மாறிவிட்டான். அவருடைய காலம் வரைக்கும் இந்தியாவுடைய முதன்மை தெய்வமாக இருந்தவர் இந்திரன் தான். வேதங்களின் முதன்மை தெய்வம் இந்திரன் தான். அப்போ இந்திரன் இல்லாமல் ஆகும்போது இந்திரனுடைய குணாதிசயங்கள் எல்லாமே கிருஷ்ணன் வந்து சேருகின்றன. நீங்கள் ஏற்கனவே கேட்ட இந்த பெருங்காதலன் என்கிற சித்திரமே இந்திரனுடையது தான். இந்திரனுக்கு அந்த குணம் உண்டு. அப்போ மகாபாரதம் காலம் முதல் இந்திரன் வீரியத்துடைய அடையாளமாக, அதனாலே தான் பெருங்காதலனாக சித்தரிக்கப்படுகிறான். தமிழ் மரபிலேயே வேந்தன் என்ற பெயரில் இந்திரன் தான் சொல்லப்படுகிறான். இந்தியா முழுக்க இந்திரன் வீரியத்துடைய தெய்வம். இந்த தெய்வத்துக்கு பெருங்காதல் என்கிற சித்திரம் ஏன் வருது என்றால், இடி மின்னலின் தெய்வம். இடி மின்னல் தான் வீரியம். மழையுடைய தெய்வம், முகில்களின் தெய்வம். அது பெய்தாதான் விளைச்சல். அதனுடைய குறியீடு தான் வீரியமாக, காம வீரியமாக மாற்றிக்கொள்கிறார். அதன் பிறகு அது மேல் நிறைய கதைகள் புனையப்படுகின்றன. இதெல்லாம் கிருஷ்ணன் மேலே ஏற்றப்படுகின்றன. கிருஷ்ணனோட வந்து அந்த தெய்வம் இணைந்து விடுகிறது. இந்திரனுடைய பூர்வ வடிவங்கள் உலகம் முழுக்க இருக்கு.
நினுர்த்தா என்கிற தெய்வம், மெசொப்பொட்டாமிய தெய்வம் இந்திரன் தான். தோர் இந்திரன் தான். இது எல்லா தெய்வங்களுமே வீரியத்துடைய தெய்வம், காம வெல்லமையுடைய தெய்வம், பெருங்காதலனாக தான் இருக்குது. அதுதான் கிருஷ்ணனுக்கு வருது. அதன் பிறகு மறுபடியும் கிருஷ்ணன் உருவம் மாறுபடுகிறது. அது ராதை என்கிற ஒரு உருவகம், அது தென்னிந்தியாவிலிருந்து சென்றிருக்கலாம் என்று ராஜாஜி போன்றவர்கள் சொல்கிறார்கள். இங்கே நாம் நப்பின்னை என்கிற ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்குறோம். இந்த கதாபாத்திரத்தை வைத்து தான் ராதை என்ற கதாபாத்திரத்தை பொதுயுகம் 7 இல்லை 8ஆம் நூற்றாண்டிலே கற்பனை செய்திருக்கலாம். அந்த ராதை கிருஷ்ணன் என்று ராதாகிருஷ்ணன் என்கிற உருவகம் வருகிறது. என்று மாறாத இளமை கொண்ட காதலனாக அவனை ஆற்றுகிறார். இப்படி அந்த உருவகம் மாறிக்கொண்டே வருகிறது. இந்த மாறும் உருவகம் எதை சுட்டுகிறது, எதை குறிக்கிறது, அதனுடைய கலாச்சார வரலாற்று பரிணாமம் என்ன பார்க்கிறதுக்கு பேர் தான் பகுத்தறிவு. அதப்படி ஒருத்தன் 16,000 பொண்டாட்டி வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்கறதுக்கு பேர் பகுத்தறிவு இல்லை, அது ஒரு விதமான பாமரத்தனம். இது எப்படி வரலாற்றுடைய மாறி வருகிறது? உலகம் முழுக்க இந்த இடிமின்னலின் கடவுளுக்கு ஏன் இந்த குணாதிசயம் இருக்கிறது? ஏன்னா வேந்தன் அவன் பெருவீரியம் கொண்டவனாக இருக்கணுன்றது பழைய பழங்குடிகளில் இருக்குது. நிறைய குகை சிற்பங்களில் அரசன் வந்து பெரிய ஆண்குறியோடு இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாமே வந்து பெரும் வீரியம் கொண்டவன் தான் அரசன், பெரும் தந்தையாக இருக்கக்கூடியவன் தான் அரசன். அரசன் வந்து எல்லா பெண்களுக்கும் கணவன். இப்படி உருவங்கள்லாம் 30,000 40,000 வருடம் பழமையான கற்காலங்கள்லேருந்து இருந்திருக்கு. அதனுடைய தொடர்ச்சியாக இந்திரன் அப்படி இருக்கிறான். அதே விஷயத்தை நீங்கள் இந்தியாவில் பார்க்கலாம். நம்முடைய மாயாண்டி சாமியுடைய இயல்பு என்ன? வீட்டுக்குள்ளே வண்டாக வந்து புகுந்து பெண்களை கவர்ந்து கொண்டு போகிறது. குளிக்க போன பெண்களை பாம்பாக வந்து கவர்ந்து கொண்டு போகிறது. பெண்களை கவர்றது மாயாண்டி சாமியுடைய இயல்பு. சுடலை மாடன் பெண்களை வந்து கண்டு சொல்கிறான். தேன் சிட்டு போல வந்து களவு செய்வான். யாரு? சுடலை மாடன். தேன் சிட்டு பூவில் உட்காராது, பூவில் காற்றுல பறந்து மூக்க மட்டும் உள்ளதை வச்சு பூவை எடுத்துகிட்டு தேன் எடுத்துகிட்டு போயிடும், தொடாமல் எடுத்துகிட்டு போயிடும். அவ்வளவு திருடன். யார்? சுடலை மாடன் தெய்வம். இதெல்லாம் இந்திரனுடைய குணாதிசயங்கள் தான். உலகம் முழுக்க பழங்குடி மனம் அப்படி தான் வேலை பார்த்துருக்கு. இப்படி அந்த தெய்வம். இது வரலாற்று பார்வை. இந்த பார்வை ஒருவர் முன்வைக்கலாம். இன்னொரு பார்வை ஆன்மீகமான பார்வை. அவர்கள் இப்படி பகுத்தறிய மாட்டார்கள். ஆனால் இந்த உருவகம் அவர்கள் தியானிக்கும் போது அவர்கள் அறியாமலேயே இன்றைக்கு இருக்கிற ராதாகிருஷ்ணன் என்றும் மாறாத இளமையும் காதலும் கொண்ட ஒரு வடிவம். அதிலிருந்து அவங்க அறியாமலேயே பார்த்தனுக்கு வேதாந்த ஞானம் உரைத்த ஞானியை சென்றடையலாம். ஆற்றுவது ஆற்றி அமைந்த பேரரசனாகிய யாதவ பெருமன்னனை சென்றடையலாம். அதற்கு முன்னால் இந்திரனை சென்றடையலாம். அதற்கு முன்னால் நினுர்த்தாவையோ அதற்கு முன்னால் இருந்து ஏதோ ஒரு பழங்குடி தெய்வத்தை சென்றடையலாம்.
குகை ஓவியங்கள் இருக்கக்கூடிய தெய்வத்திலிருந்து அவர்களுக்கு அவர்கள் அறியாத ஒரு இணைப்பு ஆன்மீகம் வழியாக வரும். இப்படி தான் தெய்வ உருவங்கள் நம்மிடம் தொடர்புறுத்துங்க. இந்த ரெண்டு வழி தான் இருக்குது. இந்த ரெண்டு வழிகளில் ஏதேனும் ஒரு வழியை ஒருவன் கடைக்கொள்ளலாம். இன்று ஒருவனுக்கு இரண்டாவது வழி நம்பிக்கையுடைய வழி, வெறும் உருவகங்கள் வழியாக சென்றடையக்கூடிய வழி சில சமயங்களில் கைவராமல் போகலாம். ஏனென்றால் இன்று நாம் பகுத்தறிவு கல்விக்குள்ளே வந்துகிறோம். அப்போ பகுத்தறிவை பகுத்து அறிவோம், உண்மையாக ஒரு பகுத்தறிவு அறிவோம். அதற்கு வரலாற்று பாதை ஒன்று இருக்கிறது. அந்த வரலாற்றை பகுத்தறிவதற்கு குறியீட்டியல் செமியாலஜி என்ற ஒரு துறை இருக்கிறது, சோஷியாலஜி என்ற ஒரு துறை இருக்கிறது, தொல்லியல் இருக்கிறது, உலக தொன்மவியல் ஒன்று இருக்கிறது. ஜோசப் கேம்பல் போன்ற பேரறிஞர்கள் உலகத்தில் எல்லா தொன்மங்களையும் ஒட்டுமொத்தமாக தொகுத்து ஆராய்ந்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் அறிந்து கொண்டு நாம் முன்னால் செய்வோம். இன்னொன்று, இன்றைய ஒரு மனிதன் இவற்றையெல்லாம் அறிந்து கொண்டு மறுபடியும் நம்பிக்கையுள்ள போக முடியும். வெறுமை நம்பிக்கையுள்ள போகும்போது அவனுக்கு இருக்கக்கூடிய சின்ன அவநம்பிக்கையான நம்பிக்கையில் அவனை உட்கார முடியாமல் இருப்பான். ஆனால் இந்த அவநம்பிக்கையை முழுசாக களைந்து கொண்டு போக முடியும். அறிவின் பாதை ஆன்மீகத்துக்கு கொண்டு செல்ல முடியும். அறிவின் பாதை தூய அறிவின் பாதைக்கும் கொண்டு செல்ல முடியும், பகுத்தறிவின் பாதைக்கு கொண்டு செல்ல முடியும். எது இருந்தாலும் அறிவு தான் அதுக்கான வழியாக இருக்க முடியும். அதைத்தான் நாம் கற்றுக் கொடுக்க இந்த Unified Wisdom அல்லது முழுமை அறிவு என்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி தொடர்ந்து வகுப்புகளை நடத்தி வருகிறோம்.